27 வயது நடிகரை ஆசை நாயகனாக்கிய 31 வயது டிவி நடிகை திருமணமாகி 4 மாதங்களில் கண்டுபிடித்த கணவன். திருமணமான 4 மாதங்களிலேயே திருமணத்தை மறைத்து தற்பொழுது ஜீவனாம்சமாக 25 லட்சம் கேட்டிருக்கிறார் இந்த டிவி நடிகை. கலர்ஸ் ஹிந்தி டிவியில் ஒலிபரப்பாகி வரும் அப்போலீனா என்ற சீரியலில் அதிதி சர்மா நடித்து புகழ்பெற்று வந்திருக்கிறார். 31 வயதாகும் அதிதி சர்மா அபினீத் கௌஷல் என்பவரை ரகசியமாக திருமணம் செய்திருக்கிறார். கடந்த நவம்பர் மாதம் இவர்களது திருமணம் டெல்லியில் உள்ள பிரைவேட் பிளாட்டில் இரு வீட்டாரின் பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்கள் முன்னிலையில் திருமணம் நடந்திருக்கிறது. திருமணத்தை வெளியே சொன்னால் தன் கெரியர் பாழாகிவிடும் என்ற நோக்கத்தில் கணவன் அபினீத் கௌஷலிடம் திருமணத்தை மறைத்து விடும்படி கேட்டிருக்கிறார் அதிதி சர்மா. 4 வருடங்களாக லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் இருவரும் தத்தமது கெரியரில் முன்னேற வேண்டும் என்பதற்காக தங்கள் திருமணத்தை மறைத்து வழக்கம் போல சீரியல்களிலும் விளம்பர மாடலாகவும் இருந்திருக்கின்றனர். ஆனால் அதிதி சர்மாவோ அப்போலீனா சீரியலில் தன் உடன் நடித்த சமர்த்தயா குப்தா என்பவரிடம் திருமணத்தை மீறிய உறவில் ஈடுபட்டிருக்கிறார். அதித்தியின் கணவரான அபினீத் கௌஷல் புனேவுக்கு சென்ற நேரம் பார்த்து சமர்த்தியா குப்தாவை டின்னருக்கு வீட்டிற்கு அழைத்திருக்கிறார் அதித்தி. டின்னர் முடிந்து இருவரும் தனிமையில் இருக்க வேலை முடிந்து வீட்டிற்கு வந்திருக்கிறார் அதித்தியின் கணவன் அபினீத். இருவரையும் கையும் களவுமாக பிடித்து சண்டையிட்டு சமர்த்தையாவை வீட்டை விட்டு அனுப்பியிருக்கிறார் அபினீத். இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்க அதித்தியின் பெற்றோரிடம் முறையிட்டிருக்கிறார் அபினீத். ஆனால் தன் மகளை விட்டுக் கொடுக்காத அதித்தியின் பெற்றோர் அபினீத்தை அடித்து விரட்டியிருக்கின்றனர். ஆத்திரம் பொறுக்க முடியாத கணவர் அபினீத் தங்களின் திருமண போட்டோக்களை வெளியிட்டது ஹிந்தி திரையுலகம் மற்றும் சின்னத்திரை உலகத்தில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. திருமணத்தை மறைத்தது மட்டுமல்லாமல் தன் உடன் நடித்த சமர்த்தயா குப்தாவிடம் தவறான உறவு வைத்திருந்ததால் தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார் கணவன் அபினீத். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது திருமணத்திலிருந்து வெளியே வருவதற்கு விவாகரத்து கோரி 25 லட்சம் ஜீவனாம்சமாக தனக்கு தர வேண்டும் என்று குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் அதிதி சர்மா. இதனால் மிகவும் கவலையில் உள்ள கணவர் அபினீத் செய்வதறியாமல் திணறி வருகிறார். இது பற்றி அதித்தியின் பெற்றோரிடம் கேட்கும்போது திருமணம் எதுவும் நடக்கவில்லை என்று பொய் கூறுகின்றனர் புகைப்படத்தை பார்த்தவர்கள். மேலும் எதுவும் நடக்காதது போலவே அமைதி காத்து வருகிறார் அதிதி சர்மா. லிவனில் பல வருடங்களாக ஒன்றாக இருப்பதும் பின்பு தங்களின் பிரைவேட் வாழ்க்கையை மறைத்து திருமணம் செய்வதும் வாடிக்கையாகிவிட்டது போல திருமணத்திலிருந்து வெளியே வருவதற்காக பல்கான ஜீவனாம்சம் கேட்பதும் தற்பொழுது ஃபேஷன் ஆகிவிட்டது என்று கூறுகிறார்கள் ஹிந்தி திரையுலகவாசிகள்.